மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். 10 நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் காலப் பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மஹா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஆத்மா எனும் ஞான பிரம்மாண்டத்தை முன்வந்த ஞானப் பெரியோர்கள் தான் உணர்ந்த வண்ணம் கல்லில் வடித்து வைத்தனர். ஆத்மா எனும் ஞான பிரம்மாண்டத்தை முன்வந்த ஞானப் பெரியோர்கள் தான் உணர்ந்த வண்ணம் கல்லில் வடித்து வைத்தனர். அதனை முன்மொழிந்து பின்வந்த வேத பரம்பரை உத்தம மெய் அடியார்கள் சொல்லில் வகுத்து வைத்தனர். கல்லில் வடித்து வைத்தனர், சொல்லில் வகுத்து வைத்தனர். அந்த உணர்வை உள்வாங்கி அடியேன் செல்லில் தொகுத்து வைத்ததே, அதாவது உங்கள் செல்லிடப் பேசிக்குள் செல்போனுக்குள் அதிரும் ஞான பிரம்மாண்டமே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. கல்லில் வடித்தபோது தான் உணர்ந்த மஹா ஸ்ரீ மகா ஆத்ம அனுபவத்தை மூன்று விதமான கூறுகளில் பகுத்து வைத்தனர். ஒன்று, கற்பூடகம் எனும் கரப்பூடகம். நேர்த்தியான கற்களை தேர்ந்தெடுத்து தனது கைகளினால் உளி கொண்டு செதுக்கி சிற்பங்கள் ஆக்கி ஆத்ம உணர்வை வெளிப்படுத்தினர். இதனை மூலவர் என்றனர். அதாவது கல் விக்கிரகம். அதில் அவர்கள் வெளிப்படுத்தியது ஆத்மா எனும் லிங்க விக்கிரகம், சின்முத்திரை ரகசியம் எனும் குரு கர விக்கிரகம், சிதம்பர ரகசியம், சங்கு சக்கரம், மான் மழு என்று தன் அறிவுக்கு எட்டிய வண்ணம் கற்பூடகமாய் செய்து வைத்தனர். இரண்டு, வார்ப்பு பூடகம்.
உலோகங்களைக் கொண்டும் பஞ்சலோகம், அஷ்டலோகம், நவலோகம் என்று உலோகங்களை உருக்கி வார்த்தெடுத்து விக்கிரகங்கள் ஆக்கி வைத்தனர். இதனை உற்சவர் என்றனர். 3. சுதை சிற்பங்கள். கோபுரங்கள் சமைத்து அதன் மீது கரங்களால் மண் பிசைந்து தான் உணர்ந்த ஆத்ம அனுபவத்தை கற்களில் செதுக்கியும் வார்த்தும் பிசைந்தும் வெளிப்படுத்தி வைத்தனர். காலங்கள் உருண்டோட கல்லில் வடித்த ஆத்ம ஞானத்தை சொல்லில் வகுத்ததே வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கண இலக்கிய வேதாந்தங்கள், சித்தர் பாடல்கள் என்று சொல்லில் வெளிப்பட்ட காலம். கல்லில் வடித்ததும் புரியவில்லை, சொல்லில் தொகுத்ததும் புரியவில்லை. கல்லில் வடித்ததும் புரியவில்லை, சொல்லில் தொகுத்ததும் புரியவில்லை. காரணம், இது மட்டுமே சரி என்ற ஆணவம். கல்லில் வடித்ததும் புரியவில்லை, சொல்லில் தொகுத்ததும் புரியவில்லை. காரணம், இது மட்டுமே சரி என்ற ஆணவம். சொல்லில் தொகுத்த ஞானியர்களின் பாடல்களை வாக்கியார்த்தமாக பொருள் கூறி ஆத்ம அனுபவத்தை இழந்தும், அனர்த்தமாக பொருள் பேசி ஞான பிரம்மாண்டத்தின் அனுபவம் மறந்தும். இந்த இரண்டு அர்த்தங்கள் லட்சியார்த்தம் என்ற ஒன்று உள்ளது. அதுதான் கல்லிலும் உள்ளது, சொல்லிலும் உள்ளது. கல்லில் வடித்தவனின் லட்சியமும் சொல்லில் தொகுத்தவனின் லட்சியமும், அதாவது இலக்கும் ஏறக்குறைய ஒன்றுதான். நமக்கு கல்லும் புரியவில்லை, சொல்லும் புரியவில்லை. ஒன்று கல்லில் முடங்கி கிடக்கின்றோம், அல்லது சொல்லை அரை குறையாக புரிந்து கொண்டு கல்லை குறை சொல்லுகின்றோம். கல்லிலும் குற்றமில்லை, சொல்லிலும் குற்றமில்லை மகனே. ஒன்றை குறை கூறினால் ஞான பிரம்மாண்டமாய் ஓங்கிய வண்ணம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஆத்மா எனும் ஏகம் உனக்கு புரியவில்லை என்றுதான் அர்த்தம். காரணம் ஆணவம். கல்லில் வடித்ததும் புரியவில்லை, சொல்லில் வகுத்ததும் புரியவில்லை. அடியேன் செல்லில் தொகுத்தது புரியுமா?
புரியும். இது மட்டுமே சரியென்று முடங்கிப் போகாமல் வாசி. அவன் மட்டுமே சத்குரு என்று ஒடுங்கிப் போகாமல் கேள். அவன் தந்தது மட்டுமே தீட்சை என்று அடங்கிப் போகாமல் பார். செத்துப்போகும் மனிதனை கடவுள், ஆண்டவன், தெய்வம், பகவான் என்று இறைவனையே அவமானப்படுத்தாமல் உள்வாங்கு. மஹா ஸ்ரீ மகா ஆத்மா உனக்கும் புரியும். புரிந்தால் சகலமும் சித்தி பெறும். ஞான பிரம்மாண்ட பேருணர்வுடன் உலக ஒளி மையம் ஞான சமஸ்தானம்.